நார்மலாக ஒரு ப்ராடக்ட்டு எந்த பர்பஸுக்காக நம்ம அதை க்ரியேட் பண்ணுறோமோ இல்லை அதை ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அதை சோதனை பண்ணாமல் நம்ம இருக்க மாட்டோம். கரெக்டாக? இந்த போடுற மூக்கு கண்ணாடியை சொல்கிறேன். அது என்ன பாயிண்டில் நம்ம அதை க்ரியேட் பண்ணமோ அந்த பாயிண்டில் அது இருக்குதா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுவோம். இது மாதிரி மனுஷன் எடுத்துக்கிட்டால் மனுஷனுக்கு என்ன விதமான சோதனையை கொடுப்பீங்க? ஸோ மனுஷனும் ஒரு க்ரியேஷன் தான், அவனுக்குன்னு எல்லா செட் ஆஃப் ஒவ்வொரு பார்ட்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கு அவனுக்குன்னு ஒரு சோதனைன்னு எடுத்துக்கிட்டால் அவனுக்கு என்ன சோதனை கொடுப்பீங்க? வானங்களையும் பூமியையும் அவற்றிற்கிடையே உள்ளவற்றையும் படைத்த ஏக இறைவனை புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்க க்ரியேஷன்ஸ் இருக்கட்டும், இல்லை ப்ரொடக்ஷன், ஒரு நார்மலாக ஒரு ப்ராடக்ட்டு எந்த பர்பஸுக்காக நம்ம அதை க்ரியேட் பண்ணுறோமோ இல்லை அதை ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அதை சோதனை பண்ணாமல் நம்ம இருக்க மாட்டோம். கரெக்டாக? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லிஃப்ட்டு இல்லை சேர், அதாவது வெயிட்டை தாங்குகிற ஒரு ட்ராலி வைக்கிறோன்னு சொன்னால் அதை டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆய்வுக்கூடம் இருக்கும். அந்த இடத்துல அது எத்தனை கிலோ வெயிட்டை தாங்க போகுது, இப்போ அது ப்ரொடக்ஷன் போயிட்டு ஒரு இடத்துல அதோட பர்பஸுக்கு விற்க போகிறோன்னா அந்த இடத்துல அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 டன்னுக்குள்ளே தான் அது எடையை தாங்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த 2 டன்னுக்கு உண்டான ஒரு சோதனையை ஒரு ப்ரொடியூசர், அதாவது ஒரு ஓனராக அதை நான் டெஸ்ட் பண்ணி தான் ஆவேன். அப்படி தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருளுமே அது என்ன பர்பஸுக்காக இருக்கோ, என்ன பர்பஸில் அது ஒர்க் ஆக போகுதோ அதுக்கேற்ற ஒரு சோதனைன்றது அதுக்கு இருந்து தான் தீரும். அது இல்லாமல் ஒரு ப்ராடக்ட்டுன்றது அவுட்கம் வெளியே வரவே வராது. இந்த ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டால் மனுஷனாக இப்போ ஒரு நான் சொன்னேன் இல்லையா, பேனான்னு எடுத்துக்கிட்டால் அதில் என்ன சோதனை இருக்கும்? பேனான்னு எடுத்துக்கிட்டா அது நல்லா எழுதி பார்க்க முடியுதா அப்படின்றத அதுக்கு ஒரு அந்த அதோட டெஸ்ட் ரிசல்ட்ஸை நம்ம எழுதி வைப்போம். அது மாதிரி கண்ணாடின்னு எடுத்துக்கிட்டால் அது கரெக்டாக நம்ம க்ரியேட் பண்ண அந்த ஃபைபர் கிளாஸாக இருக்கட்டும், இந்த போடுற மூக்கு கண்ணாடியை சொல்கிறேன், அது என்ன பாயிண்டில் நம்ம அதை க்ரியேட் பண்ணமோ அந்த பாயிண்டில் அது இருக்குதா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுவோம். இது மாதிரி மனுஷன் எடுத்துக்கிட்டால் மனுஷனுக்கு என்ன விதமான சோதனையை கொடுப்பீங்க? மனுஷன் எடுத்துக்கிட்டால் மனுஷனும் ஒரு க்ரியேஷன் தானே. ஸோ மனுஷனும் ஒரு க்ரியேஷன் தான், அவனுக்குன்னு எல்லா செட் ஆஃப் ஒவ்வொரு பார்ட்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கு அவனுக்குன்னு ஒரு சோதனைன்னு எடுத்துக்கிட்டால் அவனுக்கு என்ன சோதனை கொடுப்பீங்க?
நோய் நோய் இருக்குன்னு சொல்கிறாங்க.
நோய். மனுஷன் வந்து சாதாரண ஆள் இல்லை. ஸோ ஒரே ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே அடைக்கிற முடியாது. மெஜாரிட்டியாக ஒரு மரத்துக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம்னா என்ன இருக்கும்?
எதுக்கு எது கேட்குறேன்?
மரத்துக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
மரத்துக்கும் மனுஷனுக்குமா?
மரத்தில் செஞ்ச ஒரு பொம்மை இருக்குது, மனுஷன் ஒருத்தர் இருக்கான், என்ன வித்தியாசம் இருக்கும்? இல்லை இப்போ ஒரு ஆடு மாடு இருக்குது, அதுக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
அந்த மரம் பொம்மை வந்து இயங்காது, நம்ம வந்து இயங்குவோம்.
சரி, ஆடு மாடுக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
Sense, sixth sense.
Sixth sense தான் ஆக்சுவலாக மனுஷனுக்கும் மற்ற எல்லா உலகத்தில் இருக்க எல்லா கிரியேஷன்ஸுக்கும் இருக்க வித்தியாசமே அந்த ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் மட்டும்தான். இந்த விஷயத்தில் மட்டும்தான் மனுஷனுக்கும் சோதனை இருக்கும். புரிஞ்சுதா? இறைவன் நம்மளை படைச்சிருக்கான்னா அவன் நம்மளோட சென்ஸ் அதிகம்னு சொல்லி காட்டுறான். சாதாரண சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்க நம்மளே ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த சோதனைன்னு ஒன்று காட்டுறோம். அதை தான் அல்லாவும் குரானில் சொல்லி காட்டுறான், மனிதர்களை நாம் சோதிப்போம்னு சொல்லி காட்டுறான். ரெண்டாவது ஒரு வசனம் அல்லாஹ் இதில் முக்கியமாக ஒன்று சொல்லி காட்டுறான். மறுமை என்பதையும் இறைவன் இருக்கான்றதையும், மறுமை நாள் என்னைக்கு வரப்போகுது, உங்களுக்கான வழக்கு, உங்களுக்கான தீர்ப்பு, அதெல்லாம் என்னைக்கு வரப்போகுதுன்றது எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் அதை மறைச்சி வைக்க தான் விரும்புகிறேன் அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுறான். ஸோ இந்த வசனத்தை பார்க்கும்போது ஏன் அல்லாஹ் மறைச்சி வைக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ் நம்மளுடைய சென்ஸை, அதாவது நம்மளுடைய சோதனையே அந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ நம்ம சிக்ஸ்த்து சென்ஸ்னு நம்ம எல்லாருமே சொன்னோமா, ஒவ்வொரு கிரியேஷன்ஸுக்கும் நமக்கும் இருக்க வேறுபாடே அந்த சிக்ஸ்த்து சென்ஸ் தான். இந்த சென்ஸுக்கான சோதனை இல்லாமல் ஒரு மனுஷன் எப்படி வாழ்க்கையில், இறைவன் தான் நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்கியிருக்கான். ஒரு குழந்தை பிறந்து அது வளர்ந்து அது மரணிக்கும். இந்த செட் ஆஃப் ரூல்ஸில் இந்த வாழ்க்கையில் இறைவன் நமக்கு சோதனைன்னு ஒன்று கொடுக்குறான்னா அதில் மேபோக்கா இவன் ஒரு மனுஷன், இவன் ஒரு என்னோடய கிரியேஷனில் இவன் ஒரு கரெக்டான ப்ராடக்ட் 35, அதாவது 35% தான் பாஸ் ஆகிறதுக்கு நாம் வச்சுருக்குது. இது மாதிரியான ஒரு பாஸ் மார்க்கு அப்படின்றது ஃபஸ்ட்டு பேசிக்காக இருக்கிறது அந்த சென்ஸ் மட்டும்தான். அதனால தான் மறுமைன்ற ஒரு விஷயம் நம்ம உலகத்தில் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம இறந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை வரப்போகுது. இந்த வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கான சென்ஸை நம்மள்கிட்ட கொடுத்துருக்கான். அந்த சென்ஸை யூஸ் பண்ணாமல் நம்மளால் மறுமையும் தெரிஞ்சுக்க முடியாது, நம்மளால் அந்த வாழ்க்கையில் வெற்றியும் அடைய முடியாது. ஸோ எந்த இடத்துல இறைவன் சோதனையை வச்சுருக்கா, எந்த இடத்துல வெற்றியை வச்சுருக்கான்ற பாருங்கள். சோதனைன்றது நீங்கள் சிக்ஸ்த்து சென்ஸ், அதாவது உங்களுடைய அறிவை நீங்கள் யூஸ் பண்ணாமல் வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடையாது. இந்த வாழ்க்கையிலையும் சரி, மறுமை வாழ்க்கையிலையும் சரி. இதை தான் இறைவன் அல்லாஹ்வும் குரானில் சொல்லி காட்டுறான். மறைச்சி வைக்க தான் விரும்புகிறேன்னு எதுக்கு இறைவன் சொல்லணும்? ஏன்னா அதை அறிந்து கொள்வதற்கான முழு தகுதியையும் உங்கள்கிட்ட இறைவன் கொடுத்துருக்கான். ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சிக்ஸ்த்து சென்ஸை யூஸ் பண்ணும்போது தான் நீங்கள் ஒரு மனுஷனாகவே உணர்வீங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் வந்து குரானில் சொல்லி காட்டுறான். இந்த முழு வாழ்க்கை இஸ்லாமையும் எடுத்து பாருங்கள். மனிதனுக்கு எப்படி சிந்திக்கணும், எப்படி வாழணும், எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சிந்தனையோடு தானே இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. இது எல்லாத்தையுமே இறைவன் என்ன நமக்கு சொல்லித்தரான்னா, மனிதனுடைய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஒட்டுமொத்த சோதனையையும் எப்படி அவன் தலை சிறந்தவனாக, அவன் ஒரு பேசிக்காக ஒரு குழந்தையிலேருந்து எப்படி நம்ம பெரியவனாகிறோமோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் ஒரு சிறந்த நற்குணமும் சரி சிறந்த அறிவும் சரி கிடைப்பதற்கு என்ன வழியோ அதுக்கான வாழ்வியல் வழியை தான் இறைவன் காட்டித்தரான். இந்த இடத்துல நான் இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சிக்ஸ்த்து சென்ஸ், அதாவது அறிவுன்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணாமல் நமக்கு மறுமைன்றதும் சரி, இறைவன் ஒருவன் இருக்கான்றது தெரியும். நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம வாழும்போது நல்லவனாக தான் வாழணும், கெட்டவனாக வாழக்கூடாது அப்படின்ற அந்த அறிவு இருக்குது. ஆனால் அதுக்கடுத்து மேம்போக்காக கரெக்டாக இப்போது இந்த வாழ்க்கையில் இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, இப்போ நம்ம சுற்றி இருக்கும்போது இப்படி தொழுவணும், தொழக்கூடாது இப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இறைவன் சொல்லித்தரான் நமக்கு. கரெக்டாக? ஸோ இந்த இடத்துல நீங்கள் மறுமைன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நமக்கு இந்த உலகமே பர்பஸ் இல்லாமல் போயிடும். இதுதான் மெயினாக இறைவனு சொல்லி காட்டுறான். இந்த நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசித்து பார்க்குறோம் இல்லையா? இதை பண்ணால் நன்மை, இதை பண்ணால் தீமை இப்படின்ற எல்லா விஷயமுமே இறைவன் சொல்லித்தராமல் நமக்கு அந்த அறிவு கிடையவே கிடையாது. அதே போல் எப்போ நம்ம சிந்திக்கிறோமோ அப்போ மட்டும்தான் அந்த மறுமையுடைய சிந்தனையையும் மறுமையுடைய தேற்றத்தையும் நாம் அடைந்து கொள்வோம். இதை தான் அல்லாஹ்வும் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஸோ இந்த இடத்துல மெயினான பர்பஸ்ன்றது நம்ம சிந்தித்தால் மட்டும்தான் மறுமை இருக்கின்றதையும் மறுமைப்படி வாழணும் அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். எப்போ ஒருவனுக்கு மறுமைன்ற ஒரு விஷயம் தெரியுதோ அப்போ அவனுக்கு இந்த உலகத்துடைய அர்த்தம், இந்த உலகத்தில் நம்ம ஏன் நல்லவனாக வாழணும், ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்க ஒவ்வொரு பாட்டிலையும் ஏன் உறவுகளை பேணி நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை பொய் பேசாமல் இருக்கணுன்றதாக இருக்கட்டும், நேர்மையை வாழணுன்றதாக இருக்கட்டும், இது எல்லாமே கஷ்டமாக இல்லை ஈஸியாக? ஆக்சுவலாக கஷ்டம். இந்த உலகத்தில் நம்ம மனம் போக்கும்படி வாழாமல் இருக்கிறது ஈஸி, கரெக்டாக செட் ஆஃப் ரூல்ஸ் படி வாழ்கிறது கஷ்டம். இப்படி செட் ஆஃப் ரூல்ஸ் படி வாழணுன்றது எப்போ நமக்கு ஈஸி ஆகும்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எல்லாருமே வந்து ஒரு பயணம் போகிறோன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஒவ்வொருத்தருடைய பேக்லையும் ஒரு 30 கிலோ 40 கிலோ வெயிட்டை நான் வச்சு எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கேன். அது என்னன்னு தெரியாத வரைக்கும் உங்களுக்கு அது ஒரு பெரிய வெயிட்டாகவே இருந்துகிட்டே இருக்கும். இது என்னடா இதெல்லாம் தேவையா, இது தேவையே இல்லை எனக்கு, நான் கையை வீசிட்டு நடந்துட்டு வர்றது ஈஸி அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது எங்கே போகிறோன்றதும் மெயினாக தெரியணும். உங்களுக்கு ஒரு வேளை அது தெரியாமல் இருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது ஒரு 30 கிலோலாம் தேவையில்லை, 2 கிலோவாக இருந்தாலும் அது வெயிட்டாக தான் இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன், நம்ம வந்து ட்ரெக்கிங் போக போகிறோம். ட்ரெக்கிங் போகிறதுக்கான அந்த சுத்தியலாக இருக்கட்டும், கயிறாக இருக்கட்டும், அப்புறம் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, சாப்பாடு இருக்குது. அப்படின்ற போது இது எல்லாமே பாரமாக இருக்காது. இன்னும் வேறு ஏதாச்சும் இதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுப்போமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். இதே போல தான் இந்த உலகத்தில் மறுமைன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இந்த உலகத்தில் ஏன் நம்ம இப்படி வாழணும், செட் ஆஃப் ரூல்ஸில் வாழணும், இது எல்லாமே உங்களால் அறிந்து கொள்ளவே முடியாது. அதே போல் இந்த உலகத்தில் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் நீங்கள் வாழ்கிறதுக்கு. ஒன்று நீங்கள் கண்ணை மூடி வாழணும், இல்லை நான் கண்ணை திறப்பேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா அந்த கண்ணை திறக்கிற இடத்துல மறுமை மட்டும்தான் உங்களுக்கு வெளிச்சம். மறுமையினால் மட்டும்தான் இப்படி வாழணும் அப்படின்ற ஒரு செட் ஆஃப் அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் நீங்கள் கன்வின்ஸ் ஆகணும்.
அந்த ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சரி, நீ மறுமை எல்லா விஷயத்தையும் நீ சொல்கிற, அதெல்லாமே ஓகே. அதுக்கடுத்து இந்த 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 இது எல்லாத்தையும் சொல்கிறேன் இல்லையா, கடவுள் ஒருவன், மறுமைன்னு ஒன்று இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நான் கண்ணை மூடிட்டு சொல்லிடலை. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்த மேஜிக்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மர்மமாகவே இருக்குது, இது என்னமோ ஒன்று, இதோடைய சொல்யூஷன் மட்டும் இந்த உலகத்தில் இன்னும் கிடைக்கவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்கான்னு கேட்டால் ஒன்று இருக்குது உண்மையாலுமே. அது இந்த வேதம் தான். வேதமும் இறை தூதர்களும் இந்த கான்செப்ட் வந்து நம்ம ட்ரைபில் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்ற எல்லா ட்ரைப்லையுமே அந்த மாதிரியான புனிதர்கள், ரிஷி, அப்புறம் இறை தூதர்கள் இப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்திருக்கு. இவங்க எல்லாரையுமே வந்து நம்ம மேம்போக்காக விட்டுறவும் முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே சொல்கிற அந்த வேத வரிகள் இருக்கே, அது ஒன்னோட ஒன்று ஒத்துப்போகுது. முகமது நபி, இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியாக வந்த இறை தூதர், அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய பொக்கிஷம் தான் இந்த திருக்குரான். கரெக்டாக? இந்த திருக்குரானில் அல்லாஹ் வந்து என்ன சொல்லி காட்டுறான்னா, இந்த வேத அறிவிப்பை இதுக்கு முன்பு எந்த இறைவன் வந்து வேத அறிவிப்புகளை அறிவிச்சானோ அதே இறைவன் தான் இதையும் அறிவிச்சான்றதை புரிஞ்சுப்பாங்கன்னு இறைவன் சொல்லி காட்டுறான். அப்போ இதில் எல்லாத்துலேயுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு தெரியாத அந்த சொல்யூஷன் கிடைக்காத ஒரு விஷயன்றது வகின்றது மட்டும்தான் உண்மை. அதாவது இறைவன் புறத்துலேருந்து அறிவிக்கப்பட்டதுன்னு சொல்கிறோம், இது இறைவன் புறத்துலேருந்து அறிவிக்கப்படலை அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கூட இன்னைக்கு வரைக்கும் உலகம் தோன்றின, நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மட்டும் சொல்லலை, அதுக்கு முன்பு இறை தூதர்கள் 1,24,000 இறை தூதர்கள் வந்ததா முகமது நபி சொல்லியிருக்காரு. அதுக்கான சான்றுகளும் நம்மளால் பார்க்க முடியுது. ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒவ்வொரு இறை தூதர்கள் வந்த மாதிரியும் அவர்களுக்கான ஓலைச்சுவடிகள் இருக்க மாதிரியும் வேத அறிவிப்புகள் இருக்க மாதிரியும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போது நான் ஃபாலோ பண்ணுறது சாதாரணது கிடையாது. நான் ஒரு ஐயரையோ இல்லாட்டி ஒரு பெரிய ஒரு மனுஷனையோ அந்த மாதிரி யாரையுமே நான் ஃபாலோ பண்ணலை. நான் ஃபாலோ பண்ணுறதெல்லாம் வேத அறிவிப்புன்னு சொல்கிற இந்த உலகத்திலேயே ரொம்ப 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 கிரிட்டிக்கலாக இது என்னன்னே தெரியலை, இதை மட்டும் யாருக்குமே சொல்யூஷன் இதுதான் இது அப்படின்ற மாதிரி யாருமே இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணாதது அந்த வகின்றது மட்டும்தான். இறை தூதருக்கு வந்தது இல்லையா, 23.5 வருஷம் வந்தது, அதுக்கான ஆதாரமும் இருக்குது. இதுக்கு முன்பு இருந்த இறை தூதர்கள் எல்லாருக்குமே அதே போல் அறிவிப்புகள் வந்திருக்கு. இந்த அறிவிப்புன்றது அதாவது சவுண்ட் மூலமாகவும் அவங்க கேட்டிருக்காங்க, சில நபிமார்கள் பேசியிருக்கிறதாகவும் வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு மர்மமான ஒரு விஷயத்துலேருந்து, ஒரு நான் வந்து என்னோட நம்பிக்கையிலேருந்து சொல்ல, உங்களோட பார்வையிலேருந்து சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம கொஸ்டின் மார்க்காக இருக்கிறது, இதை யாராலையுமே இது வரைக்கும் கிளியர் பண்ண முடியல, இது வரைக்கும் அதுக்கான சொல்யூஷனும் கொடுக்க முடியல. அந்த இடத்துல நமக்கு தெரியாத ஒரு அறிவுலேருந்து தான் இந்த அறிவு எல்லாமே கிடைச்சதுன்றதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, முகமது நபி வந்து அரபியை சேர்ந்தவர். அவர் அரபி நாட்டை தவிர்த்து வேறு எந்த மொழியையும் இது வரைக்கும் கற்றுக்கவும் கிடையாது. ஏன் அரபி மொழியை அவருக்கு எழுத படிக்கவும் தெரியாது. அப்படி பார்க்கும்போது தமிழ்லையும் அது மாதிரியான வேத அறிவிப்புகள் இருக்குது. உலகத்தில் இருக்க எல்லா லாங்குவேஜ் ப்ரீஸ்ட், அதாவது ரொம்ப பழமையான மொழிகள் இருக்க எல்லா மொழிகள்லையுமே இது மாதிரியான வேத அறிவிப்புகளும் புனித நூல்களும் இருக்குது. அந்த புனித நூல்கள் ஒவ்வொன்றுமே ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துப்போகுது.
இது இறைவன் ஒருவன்னு சொல்லுது. அதே போல் அந்த இறை தூதரும் இறைவன் ஒருவன்னு சொல்லியே வந்திருக்காரு. அதே போல் மறுமைன்னு ஒன்று இருக்குன்றதையும் சொல்லியே வந்திருக்காரு. அதுக்கான வேத அறிவிப்புகள் இந்த இறுதி வேதமான இந்த திருக்குரானும் பழைய வேதங்கள் நிரூபிக்குது. ஸோ இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்மளால் கன்சிடர் பண்ண முடியலைன்னா கண்டிப்பாக இறைவன் அந்த நமக்கு சோதனை வச்சான்னு சொன்னேன் இல்லையா, அந்த பேசிக்கான சோதனையை கூட நம்மளால் பாஸ் பண்ண முடியாமல் கண்டிப்பாக மறுமைன்ற அந்த இடத்துல நம்ம திக்கு முக்காடி நிற்க வேண்டிய நிலைமை தான் வரும். எப்படி இது எல்லாத்தையுமே நம்மளால் கடந்து போக முடியாதோ, எப்படி மரணம் வரும்போது நம்மளால் அதை கடந்து போக முடியாது, எல்லாருமே அடிப்பணிஞ்சு ஏற்றுக்க தான் முடியும். எவ்வளோ இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கட்டும், இல்லை இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கட்டும், மனம் போன போக்கில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், இறைவன் ஒருவன் மறுமையை நோக்கி வாழ்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த அடிப்பணிகிற இடம்ன்றது மரணம் மட்டும்தான். ஸோ உங்களால் எந்த இடத்துலையும் இறைவன்ட்ட காரணமோ காரியமோ எதையுமே சொல்ல முடியாது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் போய் அது தெரிஞ்சுக்கிட்டு தான் பட்டறிவு பண்ணி தான் நான் ஒரு விஷயத்தை கற்றுப்பேன்னா இந்த உலகத்தில் நம்ம நிறையா விஷயத்தில் அழிஞ்சு தான் போயிருந்திருப்போம். எல்லாருக்குமே தீ சுடுன்றது தெரியும். ஆனால் தீயில் ஒரு வாட்டி கூட தீ சுடாமல் வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து மறைஞ்சவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் தீ சுடுன்னு தெரியும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நமக்கு பட்டறிவுன்றது ஒன்று கிடையாது. அதுக்கு முன்பே இறைவன் சுய அறிவை தான் கொடுத்துருக்கான். அந்த விஷயத்தை யூஸ் பண்ணி மறுமைன்ற ஒரு விஷயத்தை தெளிவு பண்ணி இந்த வாழ்க்கை ரொம்ப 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 சிம்பிள். மறுமைன்ற ஒரு விஷயத்தை கன்சிடர் பண்ணும்போது நீங்கள் அதன்படி வாழும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த உலகத்துலேயும் வெற்றி நிச்சயம், மறுமையிலையும் வெற்றி நிச்சயம் என்பதை நான் சொல்லிவிட்டு இறைவன் உங்கள் எல்லாருக்கும் நேர்வழியை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்கும் நேர்வழியை கொடுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.